ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது NSBC Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. நேற்று தான் இந்த தற்குறி தலைவன் சீமானின் தரம் தாழ்ந்த உளறல்கள் என்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சீமானின் கூட்டத்தை பற்றியே பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த தற்குறி தலைவன் சீமானுடைய தம்பி ஒருத்தன் இருக்கான், saattaiduraimurugan, மஞ்சப்பை மாமா பையன் அப்படின்ட்டு பிரபல யூடியூபர்கள் அழைக்கக்கூடிய மிக புகழ்பெற்ற ஒரு தம்பி தான் இந்த saattaiduraimurugan. இவன் என்ன பண்ணியிருக்கான்னாக்கா, விக்கிரவாண்டி தேர்தல் கடைசி நாள் பிரச்சாரத்தில் கூட்டத்தில் ஒரு பாட்டை ஒன்று பாடியிருக்கான். இந்த பாட்டு எப்படின்னாக்கா, அதிமுகவுடைய கொள்கை பரப்பு பாடலாக கடந்த 31 ஆண்டுகளாக அதிமுக மேடைகள் ஒலிக்கக்கூடிய பாடலாம். அந்த பாட்டு எப்படின்னாக்கா, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி அப்படின்னு இருக்கு. இது எப்படின்னா, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, திமுக பாட்டு. அந்த பாட்டில் உல்டா பண்ணி கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருந்திருக்கு. இந்த பாட்டை அதிமுகவுடைய கொள்கை பரப்பு பாட்டை இந்த மஞ்சப்பை மாமா பையன் saattaiduraimurugan பாடியிருக்கான். இதை அடிப்படையாக கொண்டு நேற்று சாயங்காலம் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு. அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டில் சரண்டர் பண்ணக்குள்ள அங்கே உள்ள நீதிபதி இவருக்கு நான் நீதிமன்ற காவல் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால வெளில வந்துட்டான். அவனை saattaiduraimurugan அரெஸ்ட் பண்ண உடனே இந்த தற்குறி தலைவன் இருக்கான்ல seeman, என்னங்க seeman அவன் இவன்லாம் பேசணும்னு நினைக்காதீங்க. அவன் வந்து திராவிட தலைவர்கள்லாம் அவன் இவன்னு பேசுகிறான். மெரினா பீச்சே பார்த்தீங்கன்னாக்கா திராவிட சுடுகாடாம். ஒவ்வொருத்தனும் ரெண்டு ரெண்டு ஏக்கரில் படுத்து கிடக்கிறான். நான் மட்டும் அதிகாரம் மட்டும் என் கையில் வந்துச்சு எல்லாத்தையும் ஒட்டச்செறிஞ்சிருவேன் அப்படின்னு வெறி கொண்டு பேசிகிட்டு இருக்கான் இந்த தற்குறி தலைவன் seeman. ஆமாம், இனிமேல் அவனுக்கு மரியாதையெல்லாம் கிடையாது, இப்படி தான் பேசணும். ஏன்னா அவ்வளவு வன்மத்தோட அவன் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் எப்படி எதுக்கு அண்ணன் seeman நொன்னன் seeman பேசிகிட்டு இருக்கணும், நம்மளும் பேசுவோம். இந்த தற்கொலை தலைவன் seeman அப்படி பேசிகிட்டு இருக்கான். saattaiduraimurugan அரெஸ்ட் பண்ண உடனே இந்த seeman இருக்கான்ல, இவனும் அதே பாட்டை பாடிட்டு ப்ரெஸ் மீட்டில் பேட்டி கொடுக்குறான். என்ன அரெஸ்ட் பண்ணிப்பாரு, முடிச்சுட்டு அரெஸ்ட் பண்ணிப்பாரு, நானும் இந்த பாட்டை பாடுறேன் பார்த்து, என் தம்பி saattaiduraimurugan பாடினதுனால தான் நான் அரெஸ்ட் பண்ணியிருக்கேன், இப்போ நானே அந்த பாட்டை பாடுறேன், என்ன அரெஸ்ட் பண்ணிப்பாரு, என்ன அரெஸ்ட் பண்ணிப்பாரு அப்படிங்கிற ரேஞ்சில் பேட்டி கொடுக்குறான். இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு தரங்கட்ட தலைவனை தமிழ்நாடு இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அரசியல் ரீதியாக கருத்து ரீதியாக ஒருத்தனை பேசணும்னாக்கா பேசலாம். அவர் தமிழ்நாட்டை பலமுறை ஆட்சி செய்த ஒரு முக்கியமான தலைவர். அவர் இறந்து விட்டார். இறந்து போன தலைவரை பற்றி ஒருத்தன் பாட்டு பாடுறான், அதை அந்த கட்சியுடைய தலைவன் வந்து கீழே இருந்து கைத்தட்டி ரசிக்கிறான்.
கைது பண்ணதுக்கு பிறகு என்னையும் கைது பண்ணு, நானும் ரவுடி நானும் ரவுடிங்கிற மாதிரி ரேஞ்செலாம் பேட்டி விடுறான். இவனை இப்படியெல்லாம் இவனை பேசிட்டு இருக்கானுங்களே, இவ்வளோ பேச்சு பேசும் கூட எதற்காக திமுக உடன்பிறப்புகள் வந்து கோவப்படாமல் ரொம்ப அமைதி காத்து கண்டுக்காம போகிறாங்களே அப்படின்ட்டு எல்லாருக்கும் அது ஒரு கேள்வியாகவே இருக்கும். ஏன்னா திமுக உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் இந்த சீமானையும் இந்த சீமான் கூட்டத்தையும் தங்களோட அக்குள் மசுருக்கு ஈக்குவலாக கூட நினைக்கிறது இல்லை. இவன் ஒரு நாரப்பைய தரங்கட்ட பையன், இவனை போய் எதுக்கு அவன் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும் அப்படின்ட்டு அவனை மதித்து பதிலடி கொடுக்குறதே கிடையாது. அவன் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம் அப்படின்ட்டு மூன்றாம் தர பேச்சாளர் நாலாம் தர பேச்சாளர் மாதிரி தான் ஒரு கட்சியோட தலைவனே பேசும்போது அவனுக்கு மதித்து எப்படி பதில் சொல்கிறது அப்படின்னு தான் கடந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் இப்படி கடந்து போகிறதுனால அவனுடைய ஆட்டம் எல்லாமே தான் போயிட்டுருக்கு. போகட்டும், பரவாயில்ல. விக்கிரவாண்டி தேர்தலில் கூட அந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிட்ட அந்த டாக்டர் அபிநயான்னு ஒரு பொண்ணு இருக்குல்ல, அது கூட உரண்டை இழுத்துருக்கு. வாங்கடா வாங்கடா சண்டைக்கு வாங்கடா, எப்படியாவது இவங்களை சண்டைக்கு இழுத்துக்கணும் திமுக காரங்களை அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் வெறி பிடிச்ச மாதிரி தான் பேசியிருக்கு. அதையும் கண்டுக்காமல் கடந்து தான் போயிட்டு இருக்காங்க திமுக உறுப்பினர்கள். ஏன்னா இந்த திமுகவுடைய தலைவராக இருக்கார்ல இப்போ திரு mkstalin அவர்கள், அவர் வந்து ரொம்ப நாகரிக அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. யாரையும் எதிர்த்து பேச பண்ணக்கூடாது, கண்டுக்கக்கூடாது, பேசினா பேசிட்டு போகிறாங்க, நம்ம இது வரைக்கும் இருந்த அரசியல் போதும், லாவணி கச்சேரி அடிதடி அரசியல் போதும், இனிமேல் அது நம்ம வந்து அந்த கண்டுக்கக்கூடாது. திமுக காரங்களுக்கெல்லாம் கோவம் ஜாஸ்தியாக தான் வரும், இருந்தாலும் கூட இப்போ அவர் வந்து அடக்கி வச்சிருக்காரு. அடக்கி வாசிங்க, ஏன்னா ஏதாவது நீங்கள் பிரச்சனை பண்ணீங்கன்னா உங்களை தான் கட்சி விட்டு நீக்கணுங்கிற நிலைமை கொண்டு வந்துட்டார். மாற்றுக் கட்சியில் உள்ளவங்கெல்லாம் எவ்வளோ தரந்தாழ்ந்து இவரை பேசினாலும் கூட இந்த கட்சியை சேர்ந்த யாராவது ஒருத்தர் பேசினார்னாக்கா உடனே அவர் கட்சியை விட்டு நீக்கிறார். எடுத்துக்காட்டு நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அவர் ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் தான். அவரையே கட்சி விட்டு நீக்கிறார், நீ இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ தான் திரும்ப கட்சியில் சேர்த்துருக்காங்க. ஒரு 6 மாதம் ஜெயிலில் உள்ளே பிடிச்சி போட்டு ஜெயிலில் அவர் இருந்துட்டு வெளில வந்திருக்காரு. அதுக்கப்புறம் மன்னிப்பு கடி கொடுத்தோன்னே திரும்ப கட்சியில் சேர்த்து வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நாகரிக அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இந்த நாகரிகம் இல்லாத தற்கொலை கூட்டம் கேவலமாக பேசிட்டு இருக்காங்க. அவன் அதை கீழே உட்காந்து தலைவன் கைத்தட்டி ரசிக்கிறான். தன்னுடைய தொண்டன் ஒருத்தர் தரங்கட்டு பேசும்போது இவன் கண்டிக்கணும், இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் இவன் வந்து கீழே உட்காந்து கீழே தரையில் உட்காந்து கீழே மேடையில் உட்காந்து பேசக்குள்ளே கீழே உட்காந்து கைதட்டி ரசிக்கிறான். அப்புறம் அவன் சொல்லியிருக்கான், ஆங்கிலத்தை, அதாவது தமிழ் மொழியோடு ஆங்கிலத்தை கலந்து பேசினாக்கா சம்பளத்தில் பாதி தான் கொடுப்பாராம். இவர் ஆட்சிக்கு வந்துட்டாக்கா, நீ எந்த காலத்தையும் ஒரு ஆட்சி மசூலுக்கு வர போகிறதில்ல, நீ இப்படியே கத்திட்டு இருக்க வேண்டியதுதான், ஒரு டெபாசிட் கூட தேர வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு தேர்தலையும் சொல்லிட்டு இருக்க வேண்டியதான். பாருங்க, போன தேர்தலில் 7%, இப்போ 8%, இந்த தேர்தல் 9% அப்படின்னு வாக்கு சதவீதம் ஏறி போச்சுன்னு பெருமையாக சொல்லிட்டு இருக்கானே தவிர எந்த காலத்துலையும் உன்னுடைய முதலமைச்சர் கனவு என்பது நிறைவேற வராது. முதல்ல ஒரு 10 கவுன்சிலர் ஜெயிக்க பாரு, அதுக்கப்புறம் நீ முதலமைச்சராகி கிழிக்கலாம்.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது. 234 தொகுதிகள்லையும் டெபாசிட் காலியாகிற ஒரே கட்சி ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆக போகுது. இந்த லட்சண மசரில் வச்சுக்கிட்டு இவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பேச்சு, நாகரிகம் இல்லாத பேச்சு. நாகரிகம் இல்லாத பயல்களுக்கு நம்ம எது நாகரிகமாக பேசணும்? அதனால் இப்படி தான் பேசி தான் அவனுக்கு வழி கிடையாது. நேற்று தான் அவன் பண்ணுற சேட்டைகளை எல்லாம் வந்து ஒன்றா சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி திரும்ப அவனை பேச வச்சுட்டாங்க. ஏன்னா இப்படி தான் போயிட்டுருக்கு. இவர் மட்டும் தன்னுடைய பிள்ளைகளை வந்து 25 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்க வைப்பாராம். அது எப்படி international school, international village school படிக்க வைப்பாராம். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய தொண்டர்களுடைய பசங்க மட்டும் தமிழ் மீடியத்தில் தான் படிக்கணும், இங்கிலீஷ் கலந்து பேசக்கூடாது. தமிழ்நாட்டு இளைஞர்கள்லாம் வந்து தமிழுக்கு இணையாக ஆங்கிலத்தையும் கற்று தேர்ந்ததால் தான் இப்போ உலகம் முழுவதும் கோல வச்சு கொண்டிருக்கிறார்கள். பொருளாதாரத்தை திரட்டி தமிழ்நாட்டை வந்து அவ்வளோ ஒரு முன்னேறிய மாநிலமாக அவர்கள் மாறுவதற்கு அவர்கள் ஆங்கிலத்தையும் கற்று இந்த அளவுக்கு ஒரு உலகம் முழுவதும் கோல வச்சு கொண்டிருப்பதான் முக்கியமான காரணமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இவர் ஆட்சிக்கு வந்து கிழிச்சு விட்டாக்கா யாரும் வந்து தமிழ் மொழியோடு ஆங்கில மொழியை கலந்து பேசக்கூடாதான். அப்படி கலந்து பேசினாக்கா ஒன்று சம்பளத்தில் வந்து பாதியை கட் பண்ணிவிடுவாராம். இந்த கிறுக்கை பேசிகிட்டு இருக்கான், தற்கொலை seeman பேசியிருக்கான் எங்க விக்கிரவாண்டி தேர்தலில். ஆனால் இவர் மட்டும் தன்னுடைய குழந்தைகளை வந்து ஆங்கில மீடியத்தெல்லாம் போடுவார். கேட்டாக்கா தமிழ் மொழியை நான் படிக்க வைக்கிறதுக்கு ஸ்கூலே இல்லை அப்படிம்பாரு. ஊரெல்லாம் பொறுக்கி திங்கிற பயல் நீ, உன்னுடைய தொண்டர்கள் உனக்கு நிதி கொடுக்கணும். ஆனால் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொண்டர்களுடைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாடு மேய்க்கணும், ஆடு மேய்க்கணும், சாணி அள்ளணும், அதை பெருமையாக சொல்லுவார். இதுவும் கூட ஒரு குலக்கல்வி திட்டத்தை மாதிரி தான். ஆடு மேய்க்கிறோம் ஆடு மேய், மாடு மேய்க்கிறோம் மாடு மேய், அவன் குல அப்பா என்ன சொல்லி பண்ணானோ அதே வந்து பிள்ளைங்க பண்ணணும் அப்படின்ட்டு ஒன்று எப்படி பிஜேபி விஸ்வகர்மான்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கோ அதே திட்டத்தை தான் seeman வந்து அந்த காலத்திலே சொல்லிட்டு இருக்கான். ஆடு மேய்க்கிறதுலாம் எவ்வளோ நல்லா வருமானம் உள்ள தொழில், அதை அரசாங்கம் ஆக்கிடுவேன், அரசாங்க தொழிலாக்கிடுவேன், அரசாங்கம் வேலை கொடுத்துருவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. இது இப்படியெல்லாம் இவ்வளோ கேவலமாக கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சிருந்தே திமுகவும் திமுக தலைவர்களையும் கேவலமாக தான் பேசிட்டு இருக்கான் இந்த seeman. இருந்தாலும் கூட நம்ம சகோதரர்கள் யாருமே அவனை அவன் இவன்லாம் பேசுறதில்ல, அண்ணன் நொண்ணன் seeman அண்ணன் அப்படின்னு தான் ரொம்ப நாகரிகமாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இவன் நாகரிக எல்லையெல்லாம் கடந்துட்டான். இனிமேல் இவனுக்கு மரியாதைலாம் கொடுக்க தேவையில்லை. அதனால் திமுக தோழர்கள் ஏன் வந்து கோவப்படாமல் அமைதியாக இருக்காங்கனாக்கா இவனை வந்து ஒரு மசுறு கூட மதிக்கலை. அதனால தான் அவனை வந்து கண்டுக்காம விட்டு வச்சுருக்காங்க. இந்த அமைதி இந்த கண்டுக்காம போகிறது வந்து எவ்வளோ நாள் நீடிக்குன்னு தெரில. எல்லாருக்கும் ஒரு எதுக்குமே ஒரு எல்லை உண்டு, அளவு உண்டு. அந்த அளவு தாண்டிச்சுனாக்கா அவர்களுடைய ரியாக்ஷன் வேறு மாதிரி தான் இருக்கும். அந்த நாள் எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். Thanks for வாட்சிங்.